நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஆற்காடு அடுத்த விளாப்பாக்கம் பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம். ராணிப்பேட்டை மாவட்டம் விளாப்பாக்கம் பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் 15க்கும் மேற்பட்ட துறைகள் சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சியர் JU Chandrakala, Arcot சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, Timiri ஒன்றிய குழு துணைத் தலைவர் கலந்து கொண்டு பொது சுகாதாரம் நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் ஊட்டச்சத்து பெட்டகமும் மற்றும் மக்களை தேடி மருத்துவம் சார்பில் மருந்து பெட்டகமும் வழங்கினார்கள். இதில் விளாப்பாக்கம் பேரூராட்சிக்குட்பட்ட 8வது வார்டு முதல் 15வது வார்டு வரை உள்ள பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு பிரச்சனைகளுக்கு மனு அளித்தனர். இதில் விளாப்பாக்கம் பேரூராட்சி தலைவர் TV Manoharan, செயல் அலுவலர் அர்ஜுனன், திமிரி வருவாய் ஆய்வாளர் கார்த்திக் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.